பாடுங்களே.
டக்கு டக்கு. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாருங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாம மெய்யழகை பாருங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். பாஞ்சாலி புகழ் காக்க சங்கை கொடுத்தார், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார். பாஞ்சாலி புகழ் காக்க சங்கை கொடுத்தார், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார், பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் நமோ நாராயண. ஆமா, இதுதான் பிள்ளைகளும். இது சோனிதாபுரி பட்டினம். இப்பேற்பட்ட சோனிதாபுரி பட்டினத்தை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்தவன் இரணியன், இரணியாக்குதன் அப்படி என்று சொல்லும்படிய இரணியனுக்கும் லீலாவதி அம்மையருக்கும் ஒரே மகன், ஒப்பற்ற மகன். என்னுடைய பெயரோ பிரகலாதன், பிரகலாதன், பிரகலாதன் என்று அழைப்பார்கள். இருந்த போதிலும் அணி தினமும் என்னுடைய ஆண்டவனை வணங்குவது வழக்கம். அப்படி ஆண்டவனை பஜன மண்டபத்திலே அமர்ந்து பக்தர்களோடு அனைவரும் ஒன்றாக இருந்து சொன்னமோ நாராயணம் அப்படி என்று நாராயணம் நாராயணம் என்று என்னுடைய ஆண்டவன் தாரக மந்திரத்தை அணிதினம் போதித்து வருகிறோம். ஆமா, இதோ இந்த பஜனை மண்டபத்தை நாடி இன்று யார் வருகிறார்கள் என்று பார்ப்போம்.
நம்முடைய சொந்த நாடு சோனிகாபுரி பட்டினம்.
ஆமா, நம்ம பெரிய தந்தை பெற்றெடுத்த பிள்ளை பிரகலாதன் நம்ம அண்ணன் எங்க இருக்கிறாரு, யாருன்னு நமக்கு தெரியாது.
இந்த வரையும் பார்த்ததும் கிடையாது.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
டேய் தம்பி,
நான்
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
இந்த பஜனை மண்டபத்திலிருந்து ஓசை வந்து கொண்டு
ஏய், நம்ம தேடிக்கொண்டு செல்கிறோமே நம்முடைய எதிரி பகவன், அவனுடைய நாமத்தை
உரைத்துக் கொண்டிருப்பது யாராக இருக்கும்? உள்ள போய் பார்க்கலாமா?
டேய் இது அமர்ந்திருப்பது.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
டேய் அண்ணா,
அண்ணா,
என்னைக்கு இது? இந்த பஜனை மண்டபத்தை நாடி வருபவர் அனைவரும் சுவாமி அப்படி என்று என்னை அழைப்பார்கள். நீங்கள் இருவரும் அண்ணா என்று அழைக்கிறீர்களே, அப்படி அண்ணா என்று அழைப்பதற்கு காரணம் நீங்கள் யார்? யாருக்கு நீங்கள் பிறந்தீர்கள்? உங்கள் நாடு எது? நகரம் எது?
அண்ணா, எங்களுடைய நாடு எது தெரியுமா?
என்ன நாடு?
சோனிகாபுரி பட்டணம்.
சோனிதாபுரி பட்டினம்.
சோனிகாபுரி பட்டணத்திலே இரணியன் என்னை ஆட்டினான்.
ஆமா, இரணியன் என்னுடைய தந்தை, இரணியாட்சுதன் என்னுடைய சிறிய தந்தை.
இரணிய ஆட்டுவதற்கும் விசுதமான அம்மையாருக்கும் மகனாக பிறந்த நாங்கள் இருவரும் வீரபாலன் சிவபாலன்.
வீரபாலன் சிவபாலன்.
அப்படியானால் நீங்கள் இருவரும் என்னுடைய தமையன்மார்களா? அப்படியா?
அப்படி என்றால் எங்கள் பெரிய தந்தை பெற்றெடுத்த பிள்ளை நீங்களா?
நான் யார் தெரியுமா? இதோ உங்களுடைய பெரிய தந்தை இருக்கிறார் அல்லவா, இரணியனுக்கும் லீலாவதி அம்மையருக்கும் ஒரே மகன், ஒப்பற்ற மகன்.
இரணியன்.
என்னுடைய பெயர் பிரகலாதன், பிரகலாதன், பிரகலாதன்.
அண்ணா, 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 அண்ணா,
அண்ணா, தம்பி, தம்பி. ஆமா, இத்தனை நாட்களாக நீங்கள் எங்கிருந்தீர்கள்? இதுவரை உங்களை நாங்கள் பார்த்ததே கிடையாது. என்னடா இது? என்ன நமக்கு உறவு முறை என்பது கிடையாது. நம்ம உடன் பிறந்த அப்பா, உடன் பிறந்த சிறிய தந்தையும் இருந்து விட்டார், சிறிய அன்னையும் இருந்து விட்டார்கள். நமக்கென்று யாருமே கிடையாது. நாம் ஒருவனாக தானே இருக்கின்றோம் அப்படி என்று நினைத்தேன். இருந்த போதும் நீங்கள் இருவரும் இப்பொழுது எனக்கு உறவாக வந்து விட்டீர்கள். அதனால ஆமா, இத்தனை நாட்களாக எங்கிருந்தீர்கள்?
அதனால
இப்பொழுது என்னை நாடி வர காரணம், நான் இங்க இருக்கேன்னு சொன்னது யார் உங்களுக்கு?
இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் இருந்தது எங்களுடைய தாத்தா நாடு மல்லிகாபுரி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
மல்லிகாபுரி
அப்படியா?
ஆமா,
அங்கிருந்து இப்பொழுது நான் இங்க இருப்பது தெரிந்து இங்கு வந்திருக்கிறேன்.
தெரிந்துதான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
அப்படியா? பரவாயில்ல, வந்தது நல்லது. இருந்த போதிலும் இதை பார்த்தையா, நீ இப்பொழுது இங்க வந்ததின் காரணம்
இங்க வந்தது காரணம் அண்ணா, உன்னிடத்தில் ஒரு உதவி கேட்க வந்திருக்கிறோம்.
என்ன? இந்த அண்ணனிடத்திலே உதவி வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறீர்கள்.
ஆமா
ஓர் உதவி என்ன? ஓர் ஆயிரம் உதவிகளை கேள். இந்த நாடு நகரம் சொத்து சுகம் ஆடை ஆபரணங்கள் எது வேணுமானாலும் கேள். அது அனைத்தும் உங்களுக்காக என்னுடைய தமிழன்மார்களே ஆளட்டும்.
அண்ணா உட்காருங்க, அண்ணா உட்காருங்க, உட்காருங்க.
ஆகட்டும்.
நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், அதையெல்லாம் விடுத்து வேற உதவி.
அண்ணா, உதவி என்று உரைத்தது என்ன தெரியுமா?
வேறு என்ன உதவி?
எங்களுக்கு ஒரு பகவன் என்றால் அவன் உனக்கு என்ன வேண்டும்?
நிச்சயமாக அவனும் எனக்கு பகைவன் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
எங்களுக்கு ஒரு நண்பன் என்றால்
உங்களுக்கு ஒரு நண்பன் என்றால் அவன் எனக்கும் நண்பன் தானே.
அதேதான் அதேதான்
அப்படி இருக்கும் பொழுது விட்டு கொடுக்க முடியுமா?
ஏ அண்ணா, உன்னுடைய தந்தை, ஏன் உன்னுடைய தந்தை எங்க அப்பா தான் அவரும்.
ஆமா ஆமா.
என்னுடைய பெரிய தந்தை இரணியன். அந்த இரணியனை கொன்னது யாருன்னு
என்ன? அந்த என்னுடைய தந்தையை கொன்றவர் யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டுமா?
தெரியாம தான் இருக்கிறேன்.
சந்தேகப்படுறீங்க அப்படிதானே?
ஆமா,
என்னுடைய தந்தையை கொன்றவன் அந்த ஸ்ரீமன் நாராயணனே, ஸ்ரீமன் நாராயணன்.
அப்ப எங்களுடைய தந்தை
உன்னுடைய தந்தை என்னுடைய சிறிய தந்தையை கொன்றவனும் அந்த ஸ்ரீமன் நாராயணன் தான்.
அதனால் நாம் மூவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த தந்தையை கொன்ற கயவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும். புறப்பட்டு வா.
டேய், கையை விடுற. உங்களுக்கு என்ன புத்தி பேதலிச்சு போச்சா? இல்ல புத்தி பேதலிச்சு போச்சான்ற அறிவு மங்கி போச்சா? ஏன் எதற்காக, ஏன் எதற்காக என்று கேட்கிறீர்களே? நாம் யார்? நாம் அனைவரும் ஒரு அரக்க குலத்திலே பிறந்தவர்கள். அரக்க குலத்திலே பிறந்து இரக்க குணம் இல்லாமல் எங்க ஆண்டவனை வணங்குவது வழக்கம். அப்படி ஆண்டவனை வணங்கி அவர்களிடத்திலே அரிய பெரிய வரங்களை பெறுவது வழக்கம். பெற்ற வரத்தை பேணி காக்காமல், பெற்ற வரத்தை பேணி காக்காமல் அப்படி வரம் பெற்றுவிட்டோம் என்ற ஆணவத்தினால் நம்முடைய தாயாதிகள் அனைவரும் தேவர்களை சிறைபிடிப்பதும் அடிப்பதும் இதுதான் வழக்கம். கடைசியில் தேவர்கள் கரத்தால் மாண்டு மடிவதுதான் வழக்கம். இன்னார் பிறந்தார், இன்னார் வாழ்ந்தார், இந்த உலகத்திலே மாண்டு மடிந்தார். இதுதான் இது வரைக்கும் நடந்தது. தேவர்கள் யாராவது அழிந்திருக்கிறார்களா?
கிடையாது.
நம்முடைய தாயாதிகள் அனைவரும் தோன்றி தோன்றி அழிந்து கொண்டே இருக்கிறார்கள் தேவர்கள் கரத்தால். அதனால இப்பொழுது நீங்க எங்க போகணுன்றீங்க? என்னுடைய ஆண்டவனை பார்க்க வேண்டும், அவனை நாம் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று அப்படி வாங்கணும்னு நினைக்கிறீங்களே, அது தவறான விஷயம்.
அதான் உண்மை.
டேய், அவன ஆண்டவன் தந்தையை கொண்டிருக்கிறான்.
என்ன?
அவனை போய் ஆண்டவன் சொல்லாத அண்ணா.
தந்தையை கொன்றிருக்கிறான், தந்தையை கொன்றவனை ஆண்டவன் என்று சொல்லாது என்று சொல்றியே.
எப்படிடா புரிய வைக்கிறது?
டேய் இருடா, அண்ணன் ஒரு தப்பு செஞ்சிடறேன்னு வச்சுக்கோ. இந்த ஊர்ல நான் ஒரு தப்பு செஞ்சுட்டேன், எல்லாரும் கூடிட்டாங்க, என்ன நடு வீதியில நிக்க வச்சு, அதாவது நான் செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்குறாங்க.
கொடுக்கணும்,
அந்த தண்டனையை கொடுத்துதான் ஆகணும்.
கொடுத்துதான் ஆகணும்.
அப்ப செய்த தப்புக்கு தண்டனை கொடுத்துதான் ஆகணும்.
ஆமா,
அதை போன்று எனக்கு தண்டனை கொடுத்தா நீ சும்மா இருப்பியா?
அது
பார்த்துக்கிட்டு தானே இருப்பேன். ஏன்னா அண்ணன் செஞ்ச தப்பு இல்லை, அதனால நீ என்ன செய்வ? பார்த்துக்கிட்டு தான் இருப்ப. அப்படி பார்த்திருக்கும் பொழுது உன்னுடைய தந்தையை கொன்றவனை நாம் பழி வாங்க வேண்டும், பழி வாங்க வேண்டும் என்று சொல்கிறாயே, உன்னுடைய தந்தை நல்லவனா? என்னுடைய தந்தை நல்லவனா? அவர்கள் செய்தது தவறுக்கு உண்டான தண்டனை என்னுடைய ஆண்டவன் கொடுத்தான்.
ஆண்டவன் கொடுத்தா ஆண்டவன் கொடுத்தாண்டியே. இன்று முதல் ஆண்டவன் நம்ம இருந்தான்னா அவனுக்கு தான் ஆண்டவன் இருக்கணுமா?
யாரு? அப்படியா?
தேவலோகத்திலே அவர்கள் அழியாமல் இருக்கணுமா? நம்ம தான் அழிந்து போகணுமா?
அரைக்கர்களுக்கு மூட புத்தின்னு சொன்னாங்க. மூடனுக்கு புத்தி சொன்னா அது ஏற்காது செவி தண்ணில. மூடனை திருத்தவும் முடியாது, நாய் வாழ நிமித்தவும் முடியாது. அதனால இப்ப என்ன வேண்டும் உங்களுக்கு?
தாய் பிரகலாதா, எங்களோடு வர முடியுமா முடியாதாடா?
நிச்சயமாக உங்களோடு இணைந்து வர முடியாது, முடியாது, முடியாது.
அண்ணா, வந்தது வீணா போச்சே.
டேய், வந்தது வீண் இல்லடா. இவன் கட்டில ரத்தம் ஓடுதா இல்ல சீவுதான் ஓடுதா என்ன?
கோழ பையன், கோழ பையன்
டேய், நம்முடைய தந்தையை கொண்டவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று துடிக்கிறோம். எங்கடா போச்சு இவனுக்கு? அண்ணன் என்று சொல்வதற்கே அருகதை கிடையாது இவன்.
அந்த நாராயண பார்த்து பயந்து போய் நிற்கிறான் நான் கோழை. அவனை வணங்கி கொண்டிருக்கிற எதிரிய வணங்கலாமாடா?
டேய்,
ஏண்டா
யாருக்கு யார் எதிரி? யாருக்கு யார் எதிரி?
ஏய், தந்தையை கொண்டிருக்கிறான்.
தந்தையை கொன்றா? நான் தான் ஒரு விளக்கத்தை உனக்கு நல்லா சொல்றேன். தந்தையை கொன்றால் என்ன, அண்ணனை கொன்றால் என்ன, தவறு செய்தால் அவருக்கு உண்டான தண்டனையை ஆண்டவன் கொடுத்து கொண்டுதான் இருப்பான்.
டேய், அவன் என்ன ஆண்டவன்?
வேதம்
டேய்,
வேதனை கிடையாது இல்ல உங்க முடியாது, முடியாது, முடியாது.
வர முடியுமா?
நம்முடைய தந்தையை கொண்டவனை நம்ம ஆண்டவனாக இருந்த அவனுக்கு தண்டனை நம்ம கொடுத்தா என்ன?
நீயா எப்படி கொடுப்ப?
ஏன் கொடுக்க முடியாது?
எப்படி கொடுக்க முடியும்? ஏனென்றால் நாங்கள் வரம் பெற்றுவிட்டோம், வரம் பெற்றுவிட்டோம் என்ற ஆணவத்தினால் பேசுறீங்க. இப்ப வரம் பெற்றாலும் இந்த உலகத்திலே தேவர்கள் மட்டும்தான் அழியா வரம் பெற்றவர்கள். அரக்கர்கள் அழியாத வர வேண்டும் வாங்குவீங்க, கடைசியில அதுல ஒரு இக்கு இருக்கும். அப்படி அது ஏதாவது ஒரு சூட்சமத்துல தேவர்கள் உங்களை மாடித்து விடுவார். ஆமா,
எங்களை இருவரை அழிப்பதற்கு இந்த உலகத்துல யாருமே பிறக்கலடா, பிறக்கல.
யாருமே கிடையாது. பார்ப்போம், மனிதனாக பிறந்து விட்டால் பிறந்தவனுக்கு ஒரு நாளைக்கு பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு நிச்சயம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
எங்களுக்கு இறப்பதுன்னு சொல்ற.
நிச்சயமா.
ஏய்,
தந்தையை கண்ணெதிரே கொண்டிருக்கிறான், அதை நீ பார்த்திருந்திருக்கிறாய். ஒரு ரத்தம் குடிக்கல, அப்படிப்பட்ட அந்த கயவனை வணங்கி கொண்டிருக்கிறாயே.
யாருக்கு யாருக்கு
பரவாயில்லை, இனிமேல் நடந்தது நடந்தபடியா இருக்கட்டும். மூவரும் ஒன்றாக சேருவோம்.
சேருவோம்.
அந்த நாராயணனை கொள்வோம்.
நீ ஒண்ணு செய்ய தேவையில்ல.
அப்படியா? நாம் மூவரும் ஒன்றாக சேருவோம்.
சேருவோம்.
இந்த பஜனை மண்டபத்திலே அமருவோம், ஆண்டவனை வணங்குவோம், மோட்சத்திற்கு போவோம். மோட்ச தீபம் நமக்கு கிடைக்கும்.
ஆண்டவனையா?
ஆமா,
அந்த கருமுஞ்சி பையனையா?
ஐயோ தம்பி, இவனை எத்தனை புத்தி சொன்னாலும் இவனுக்கு உரைக்கா ஏற்காதா, ஏற்காது.
கொடுக்கறத கொடுத்தாதான்
ஏய், இவன் அவனுடைய பெயரையே துதித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இவனுக்கு என்ன பாடம் புகட்டணுமோ அதை நம்ம புகட்டு வந்துருக்கோம்.
வர முடியுமா முடியாதடா?
நீ எத்தனை முறை எடுத்து சொன்னாலும் வர முடியாது, முடியாது, முடியாது.
என்னடா என்னடா?
அருகினிலே தோன்றுவான். அவன் கண்ணனாக புல்லாங்குழல் ஏந்துவான். கங்கை கரை அருகினிலே தோன்றுவான். ஆண்டவா, கங்கை கரை அருகினிலே தோன்றுவான். அவன் கண்ணனாக புல்லாங்குழல் ஏந்துவான். கண்ணன் கவி பாடவே எந்த மனநோகவே, கண்ணன் கவி பாடவே எந்த மனநோகவே, இன்று ஒரு நாள் அவன் பேரை நான் பாடவே, மன்னனே உன்னை எண்ணி பாடுவே, மணிவண்ணனே உன் அருளை நாடுவே.
அவனுக்கு போய்
பாற்கடலில் பள்ளி கொண்ட மாயனா, அவன் பாண்டவர்க்கு தூது சென்ற கண்ணனா. பாற்கடலில் பள்ளி கொண்ட மாயனா, அன்று பாண்டவர்க்கு தூது சென்ற கண்ணனா. கண்ணன் கவி பாடவே எந்த மனநோகவே, கண்ணன் கவி பாடவே எந்த மனநோகவே, என்று ஒரு நாள் அவன் பேரை நான் பாடவே, மன்னனே உன்னை எண்ணி பாடுவே, மணிவண்ணனே உன் அருளை நாடு. என்ன
எத்தனை முறை எடுத்துரைத்தாலும்
நீ எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் என்னுடைய ஆண்டவனை விடுத்து என்னால் உங்களோடு வர முடியாது, முடியாது, முடியாது. வந்த வழியை பார்த்து போங்க.
பெரிய தந்தைக்கு பிறந்து விட்டான், எங்களுக்கு மூத்தவனாக இருக்கிறான். அண்ணன் என்ற பாசத்திலே அடிப்பதற்கே உடல் கூசுகிறது. சொல்வதற்கு எங்களோடு சேர்ந்து வந்தால் எதிரியை கண்டுபிடித்து அவனை அழித்து விட்டு இந்த சோழியாபுரி பட்டணத்திற்கு
வந்தா
உங்களுக்கு உதவியாக நாங்க இருக்கிறோம்.
இந்த சோனியாபுரி பட்டினத்தை ஆளக்கூடியவனே நான் தான்.
நீ தாண்டுகோ.
இல்லைன்னு சொல்லியே இந்த நாடு வேண்டுமானால் கேளுங்க, உங்களுக்காக கொடுத்துறேன்.
நாடு வேணாம்.
நகரம் வேண்டுமானால் கேளுங்க, கொடுக்குறேன். பொன், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொன் பொருள் ஆடை ஆபரணம் என்ன வேணுமோ எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கங்க. ஆனா உங்களோடு இணைந்து வர முடியாது. நீங்கள் இருவரும் என்னோடு இணைந்து வந்தால் என்னுடைய ஆண்டவனை வணங்குவதற்கு இரண்டு அதாவது பக்தர்கள் வந்திருக்கிறீர்கள் என்று பெருமையோடு.
நாங்களா அண்ணா?
ஆமா,
என்னடா
இவன் பேசி பேசி நம்ம பஜனை மண்டபத்துக்கு கூப்பிடுறானா?
வஜ்ரம்
எதுக்கு
அந்த கடவுளை வணங்கணுமா?
ஆண்டவன் இவன் தான் அறிவற்றவன், அவனை போய் வணங்குகிறான். ஏண்டா டேய், அரக்க குலத்துல பிறந்து இரக்கமில்லாமலே வாழக்கூடிய நம்ம. டேய், அடைந்தால் வெற்றி, இல்லை என்றால் வீர சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அரக்க குலத்துல பிறந்து மாட்டான்.
ஆமா ஆமா,
டேய், அவனை போய் போய் அவனை போய் வணங்கிக்கிறான்.
வீர சொர்க்கத்துக்கு எப்படி போறீங்க? யாரால போறீங்க?
அவனுடைய கரத்தால மாட்டு தான் போனோம்.
ஒவ்வொருவரும் தேவர்கள் கரத்தால் முதுகிலே அடிபட்டு மாண்டு போறீங்க. மார்பில் வேல் பாய்ந்து மாறல, முதுகில் அடிபட்டு மாறுறீங்க. என்னுடைய தந்தையை கொன்றவனை நீங்க பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைக்கிறீங்களே, என்னுடைய தந்தை பெற்ற வரம் தெரியுமா உங்களுக்கு?
என்ன வரம் பெற்றாரு?
என்னுடைய தந்தை எப்பேற்பட்ட வரத்தை பெற்றார் தெரியுமா? தேவர்களிடத்திலே ஒரு நேரத்திலே நான் இந்த உலகத்திலே எனக்கு அழியாத வர வேண்டும் என்று கேட்டார்.
என்ன வரம் பெற்றார்?
அப்படியா ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் இந்த உலகத்திலே அழியாத வரம் என்பது கிடையாது. ஆனால் அதை மறுத்து வேறு ஏது வேண்டுமானாலும் கேள் அப்படி என்று உரைத்தார். அப்பொழுது என்னுடைய தந்தை எப்பேற்பட்ட சூட்சகாரன், அவருக்கு எந்த அளவுக்கு அறிவு கூர்மை இருக்கின்றது தெரியுமா? நான் எனக்கு இறப்பு என்று ஒன்று இருந்தால் நிச்சயமாக இந்த உலகத்திலே இரவிலும் இறப்பு என்பது இருக்கக்கூடாது, பகலிலும் இறப்பு என்பது இருக்கக்கூடாது. எதிரிகள் கரத்தால் எனக்கு இறப்பு என்பது நேரக்கூடாது. எதிரிகள் கரத்தில் இருக்கும் ஆயுதங்களால் எனக்கு இறப்பு என்பது நேரக்கூடாது. மரம் செடி கொடி என்று சொல்ல முடியாத இந்த தாவரங்களால் அதனாலும் எனக்கு இறப்பு என்பது நேரக்கூடாது. அது மட்டும் கிடையாது, என்னுடைய கோட்டையின் உள்ளே எனக்கு இறப்பு நேரக்கூடாது, கோட்டையின் வாயிற்படி வெளியே எனக்கு இறப்பு நேரக்கூடாது. இப்பேற்பட்ட வரத்தை கொடுக்க வேண்டும் என்று வாங்கினார் என்னுடைய தந்தை. அப்பேற்பட்ட வரத்தை வாங்கினா இரவு இல்லாம எப்பயாவது பகல் இருக்குமா? பகல் இல்லாம இரவு இருக்குமா? பகலும் இரவும் கலந்து கலந்து வந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது மரம் செடி கொடிகளால் ஆபத்து என்பது கிடையாது. எதிரிகள் களத்தில் இருக்கும் ஆயுதத்தால் ஆபத்து என்பது கிடையாது. அப்படி எப்படிதான் ஒரு மனிதனை கொல்ல முடியும்? அதுதான் உற்று நோக்கி பார்த்தார் என்னுடைய ஆண்டவர்.
எப்படி தாண்டா கொன்னா ஆண்டவன்?
எப்படி கொன்றார் தெரியுமா?
எப்படி கொன்னா?
என்னுடைய தந்தை கேட்டீங்களே நீங்கள் இருவரும், உன்னுடைய ஆண்டவன் எங்கே இருக்கிறான் அப்படி என்று கேட்டாயே, என்னுடைய ஆண்டவன் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், உன்னிலும் இருப்பான், என்னிலும் இருப்பான் அப்படி என்று எடுத்து வைத்தேன்.
எங்க இருக்கிறான்?
அப்படியானால் இதோ இருக்கிறதே இந்த தூணிலே உன்னுடைய ஆண்டவன் இருக்கின்றானா? நிச்சயமாக என்னுடைய ஆண்டவன் ஸ்ரீமன் நாராயணன் என்ற தூணிலே இருக்கின்றான் அப்படி என்று என்னுடைய தந்தையிடத்தில் எடுத்துரைத்தேன். தந்தை என்ன செஞ்சார் தெரியுமா? தன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய கதாயத்தை எடுத்தார், ஓங்கி அந்த கற்தூணை அடித்தார். அடித்தவுடன் என்னுடைய ஆண்டவன் நரசிம்ம அவதாரம் எடுத்து அந்த தூணிலிருந்து பிறந்தான்.
மனிதனும் இல்லாமல் மிருகம்.
மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் என்னுடைய தந்தை பெற்ற வரத்திற்காக உடல் மட்டும் நர உடல், முகம் அனைத்தும் மிருகம். அப்படி மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் நரசிம்ம அவதாரத்திலே பிறந்தார். இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் நடுஜாம வேளையிலே கோட்டைக்கு உள்ளே கிடையாது, கோட்டைக்கு வெளியும் கிடையாது, வாயிற்படியிலே அமர்த்தி எதிரிகள் ஆயுதம் என்று சொல்லும்படியான ஆயுதத்தால் கொல்லவில்லை. என்னுடைய ஆண்டவன் கரங்களில் இருந்த நகங்களை ஆயுதமாக கொண்டு அப்படியே கிழித்து என்னுடைய தந்தையை தன்னுடைய துடை மீது அமர்த்தினார். அப்பேற்பட்ட தேவர்கள் இடத்திலே நீங்கள் முட்டி மோதி பாக்குறீங்க, இது நடக்குமா?
படுபாவி, தந்தையை உன் கண் எதிரே கிழித்து கொண்டிருக்கிறான். உன் ரத்தம் குடிக்கலடா மானகட்ட பையா, தந்தையை கொண்டிருக்கிறானே.
யாருக்கு யாருக்கு? என்னுடைய தந்தை செய்த தவறுக்கு உண்டான தண்டனை என்னுடைய ஆண்டவன் வழங்கி விட்டான். இப்ப என்ன வர முடியாது. நீங்க என்னடா பண்ண போறீங்க?
டேய்,
என்ன முடியும் உங்களால?
சரி, நீ வர தேவையில்ல.
வர தேவையில்ல.
உன்னுடைய தந்தை கேட்டார்ல, ஆண்டவன் எங்கிருக்கிறார், தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார்னு. உன் ஆண்டவன் அங்க வர சொல்லு, ஆண்டவன் நாங்க பழி வாங்கிக்கிறோம்.
நிச்சயமாக என்னுடைய ஆண்டவன் எனக்கு ஒரு ஆபத்து என்றால், இந்த பிரகலாதனுக்கு ஆபத்து என்றால், என்னுடைய ஆண்டவன் ஸ்ரீமன் நாராயணன் என்னை காப்பாற்று எந்த உருவத்திலும் வருவார், எப்படி வேண்டுமானாலும் வருவார்.
உன்னுடைய ஆண்டவன் எந்த உருவத்தில் அவனுக்கு வருவான் என்று கேட்கிறேன்.
ஆமா, எந்த உருவத்தில் வேண்டுமானாலும் வருவார்.
எந்த உருவத்தில் வருவான்?
இருக்கின்றான் அவன்.
இந்த பிரகலாதனை காப்பாற்ற மட்டும் என்னுடைய ஆண்டவன் வரமாட்டான். குப்பையில் இருந்து ஒரு மனிதன் கோவிந்தா என்னை காப்பாற்ற ஆண்டவா அப்படி என்று கோஷமிட்டால் குப்பையில் இருந்து கூப்பிட்டாலும் கோவிந்தர் அந்த இடத்திலே காட்சியளிக்க வருவார்.
அப்படியா?
நிச்சயமாக.
எங்க இருக்கிறார்? எங்க இருக்கிறார்? எட்டு பத்து தக்குமாரி எங்க இருக்கிறார்? எங்குலத்து பகைவன் எதிர்க்கும் அந்த பையன், எங்குலத்து பகைவன் எதிர்க்கும் அந்த பையன் எங்க இருக்கிறார்? எட்டு பத்து தக்குமாரி எங்க இருக்கிறார்? ஏய் ஏய் பிரகலாதா, தங்கி எவன் இருக்கும் இடங்களை நாடி தரணி கடல் முழுவதும் தேடி, தங்கி எவன் இருக்கும் இடங்களை நாடி தரணி கடலுக்கு முழுவதும் தேடி, இங்கு வந்தானா இதுவரை கோடி, இங்கு வந்தானா இதுவரை கோடி, இருக்கின்ற பதி தான் சொல்லி கோடி. எங்க இருக்கிறான்?
ஆட்டிவிட்டால் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா, ஆசையனும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. ஆட்டிவிட்டால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையனும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடக்கும் நாடகத்தில் நான் உண்டு, உன் நிலைமைதனை மனதில் நின்று அமைதி கொண்டு பகைவர்களை நீயும் வெல்வாய் அறிவினாலே.
என் தம்பியிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. தம்பியிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
உன்னை காப்பாற்ற வரமாட்டான்.
ஆட்டிவிட்டால் யார் ஒருவன்
வரமாட்டாங்க.
உனக்கு என்ன நிலைமையோ அவங்களுக்கு அந்த நிலைமை.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டார். அந்த பார்த்தவன் உன்னிடத்தில் கீதை கேட்டார்.
எப்படி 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 வந்துட்டா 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 வந்துட்டா.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டார். அந்த பார்த்தவன் உன்னிடத்தில் கீதை கேட்டார். நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்? என் தம்பியிடம் துன்பமில்ல உள்ளம் கேட்பேன். தம்பியிடம் துன்பமில்ல உள்ளம் கேட்பேன். ஆட்டிவிட்டால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையனும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
ஏய் தம்பி, இவனை ஏன்டா நம்ம அடித்து துன்புறுத்துவது? ஏய், அவனுடைய நெற்றில் அணிந்து கொண்டிருக்கிறானே அவனுடைய நாமத்தை இருக்கக்கூடாது. அவனுடைய நாமத்தை அணிந்து கொண்டு அவன் முகத்தை பார்த்தாலே இருக்கு வயிறு எரிக்காடே.
எப்போது எதிரியின் நாமத்தில்
ஐயோ
உக்காரு.
ஹரிஹரி கோவிந்தா நாராயணா ஆண்டவா ஹரிஹரி
இந்த எதிரி நாமம் என் கண்ணிலே இருக்கக்கூடாது.
கோவிந்தா நாராயணா ஆண்டவா ஹரிஹரி கோவிந்தா நாராயணா.
இப்போது சொல்கிறேன், எங்களோடு வந்தால் மரியாதையாக உயிரோடு இருப்பாய், இல்லைன்னா உன் நாராயணன் வந்து வர சொல்லு.
இல்லை என்றால்
டேய் பிரகலாதா,
எப்பொழுது கடைசியாக உங்களிடம் நான் உரைக்கின்றேன், உங்களோடு என்னால் வர முடியாது. நீங்கள் இருவரும் சேர்ந்து என்னோடு வந்தால் என்னுடைய ஆண்டவனை நீங்கள் இருவரும் நேரிலே காணலாம்.
ஐயோ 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 ஐயோ,
வர முடியுமா முடியாதா?
எங்களை நீ அழைக்கிறியா?
ஆமா.
அட பங்கம்மா அண்ணாச்சே, அட பாவி உத்தராஜே போகுதே பங்கம்மா அண்ணாச்சே, அங்கப்பா நடுவுதே ஆடி துடிக்குதே, அங்கப்பா நடுவுதே ஆடி துடிக்குதே, உத்தர இப்போது கண்ணாடி ஏய், நம்ம கபடிக்கிறான். நீ வாண்டி எங்களை கூப்பிடுற பத்தியா என்ன?
ஏன் கல்ல குத்துவானே, கை நோவானே? வரம் பெற்றிருக்கிற நல்லவா? இப்படிப்பட்ட படுபாவி உயிரோடே இருக்கக்கூடாது.
உண்மை இவனை ஏன் அடித்து துன்புறுத்துவது? பார்க்கிற மக்கள் எல்லாம் நம்மளை பார்த்து கேவலமா பேசுவாங்க. ஒரு அண்ணங்காரனே இப்படி இவனுங்க போட்டு அடிக்கிறாங்க. வேண்டாம், இவனை இப்படி சித்திரவதை செய்வதை விட சிறுகு சிறுக இவனை அழிப்பதை விட இவனை இப்படி அழிச்சிடலாம். ஏய், நீ பெற்ற வரம் என்ன? அந்த வரத்தை விட்டு சோதித்து பாரு.
எந்த நேரத்திலும் எந்த உருவை எடுக்க நினைக்கிறேனோ அந்த உருவத்தை எடுக்கலாம்.
என்ன உருவெடுக்க போற? என்ன?
ஐந்து தலை நாகமாக உருவெடுக்க போகிறேன்.
ஐந்து தலை நாகம்.
கொடிய விஷத்தை உடம்பிலே செலுத்தப் போகிறேன்.
அவனுக்கு இவன் விஷம் கொடுக்கறானா, நம்ம கொடுக்கறோம் பாப்போம்.
ஆபத்து என்று வர நேரத்திலே ஆண்டவன் வருவான் என்று உரைத்தான் அல்லவா?
வருவான். ஆமா, பார்க்கிறேன்.
அவன் எப்படி வரான் பார்க்கிறேன். ஏய், போடி. நம்ம நாம.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம்.